வேதாளத்தைப் பிடித்து வர மயானத்திற்குச் சென்றான் விக்ரமாதித்தன். அந்த இரவில் மயானத்தில் பிணங்கள் எரிந்து கொண்டிருந்த காட்சியைக் கண்டான். சிறிதும் பயமில்லாமல் நேராக முருங்கை மரத்தை அடைந்தான். ஆனால் அங்கே கண்ட காட்சி அவனை திகைக்க வைத்தது. மரத்தின் மீது ஏராளமான பிணங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. ஒவ்வொன்றிலும் ஒரு வேதாளம் புகுந்திருப்பது போலவே இருந்தது. இது வேதாளத்தின் மாய வேலைதான் என்று விக்ரமாதித்தன் உணர்ந்தான். இவற்றில் எதை வேதாளமென பிடித்துச் செல்வது என்றே தெரியவில்லை விக்ரமாதித்தனுக்கு. எடுத்த காரியத்தை செய்து முடிக்காவிட்டால் தனக்கு நேரிடக்கூடிய அவமானத்தை பொறுக்க மாட்டேன். அப்போது நிச்சயம் தன் வாளால் சிரத்தை வெட்டிக் கொள்வேன் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டான். அவன் நினைப்பதை உணர்ந்த வேதாளம் உடனே பலவிதமான மாயத் தோற்றங்களை நிறுத்திக் கொண்டது. மரத்தில் ஒரே ஒரு வேதாளம் மட்டுமே தொங்கிக் கொண்டிருந்தது. அதை எடுத்து தன் தோளில் சுமந்து கொண்டு நடந்தான். ம் விக்ரமாதித்த ராஜனே, உன் விடாமுயற்சி வியப்பைத் தந்தது. சரி, நானும் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றது. புஷ்பரதம் என்ற சிறிய ஊர் இருந்தது. அங்கு சந்திரசுவாமி என்ற ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் சாஸ்திரங்கள் கற்றவனாக இருந்தாலும் பல தீய குணங்கள் அவனிடமிருந்தன. சூதாட்டம் அவனுக்கு மிகவும் பிடிக்கும். சதா சூதாடிக் கொண்டு பொழுதைக் கழித்தான். ஒரு சமயம் அவன் சூதாடும் மண்டபத்திற்குள் நுழைந்தான். சுழலும் கண்களுடன் துள்ளிக் குதிக்கும் கருப்பு மான் போல தாயக்கட்டைகள் இருந்தன. தங்களை உருட்டுவோரை ஓட்டாண்டியாக்கி விடுவோம் என்று அவைகள் சபதம் செய்தன. குபேரனைக் கூட பிச்சைக்காரனாக்கி விடுவேன் என்று சூதாட்ட மண்டபமே கூறுவது போல் இருந்தது. அங்கே சலசலவென்று இரைச்சலும் கூச்சலும் சதா இருந்து கொண்டே இருந்தது. வாலிபனான சந்திரசுவாமியும் சூதாட்ட மண்டபத்தினுள் நுழைந்தான். தன்னிடம் உள்ள அனைத்தையும் வைத்து தோற்றான். கடைசியில் இடுப்புத் துணியையும் கூட அவிழ்த்து விட்டனர். கடனாக வாங்கி விளையாடியதையும் வைத்துத் தோற்றான். கடனைத் திருப்பிக் கொடுக்க முடியவில்லை. சூதாடும் மண்டபத்தின் சொந்தக்காரன் அவனைப் பிடித்து அடித்து நொறுக்கினான். உயிரற்றவன் போல தரையிலே வீழ்ந்தான் சந்திரசுவாமி. இரண்டு மூன்று நாட்கள் அதே நிலையிலேயே கிடந்தான். அதனால் அவனை தூக்கிக் கொண்டு போய் பாழுங்கிணற்றில் வீசிவிடுங்கள். உங்களுக்கு பணம் தருகிறேன் என்றான் சூதாட்டக்காரன். உடனே அருகிலிருந்த சூதாடிகள் சந்திரசுவாமியை தூக்கிக் கொண்டு கிணற்றைத் தேடிச் சென்றனர். நீண்ட தூரம் சென்றும் எந்தக் கிணறும் தென்படவில்லை. பலுத்த சூதாடி ஒருவன், இவனுக்கு உயிர் இருப்பதாகத் தெரியவில்லை. அப்படியிருக்க எதற்காக கிணற்றில் போட வேண்டும்? இங்கேயே போட்டுவிட்டு ஊர் திரும்பலாம். ஊருக்குள் சென்று இவனை கிணற்றில் எறிந்து விட்டதாக சொல்லிவிடலாம் என்றான். மற்றவர்களும் அவனை அங்கேயே போட்டுவிட்டு ஊர் திரும்பினர்.
அவர்கள் சென்ற பிறகு சந்திரசுவாமி மூர்ச்சை தெளிந்து எழுந்தான். பக்கத்திலேயே பாழடைந்த சிவன் கோயில் ஒன்று இருந்தது. அதனுள் நுழைந்து கொண்டான். இப்படி ஓடி ஒளியும் நிலைக்கு வந்து விட்டேனே என நினைத்து நினைத்து அழுதான். பகற்பொழுதை அந்த கோயில் மண்டபத்தில் கழித்தான். இரவு நேரம் வந்தது. வெளியில் வந்தான் சந்திரசுவாமி. அப்போது தலையில் ஜடையும் சரீரம் முழுவதும் திருநீறும் அணிந்து கையில் சூலத்துடன் ஒரு சந்நியாசி வந்தார். அவர் சந்திரசுவாமியை பார்த்து நீ யார் என்று கேட்டார். சந்நியாசியை வணங்கி தன் கதை முழுவதையும் கூறினான். சந்நியாசியும் நீ பசியுடன் இருக்கிறாய். அருகில் எனது ஆசிரமம் உள்ளது. வா என்று அழைத்துச் சென்றார். தான் பிச்சை எடுத்து வைத்திருந்த உணவை உண்ணக் கொடுத்தார். அதற்கு சந்திரசுவாமி நான் ஓர் அந்தணன். தாங்கள் பிச்சை எடுத்து கொடுத்த உணவை நான் எப்படி சாப்பிடுவது என்றான். உடனே சந்நியாசி குடிசைக்குள் நுழைந்தார். அவருக்கு மந்திர வித்தை தெரியும். திடீரென்று ஒரு தங்கமயமான நகரம் தோன்றியது. அங்கே பலவகையான உணவு பதார்த்தங்கள் கொட்டி கிடந்தன. அழகான பெண்கள் சேவை புரிய வந்தனர். இதை பார்த்த சந்திரசுவாமிக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அவனை உள்ளே அழைத்துச் சென்று நீராடி அழகான உடைகளை அணிவித்து விட்டனர். பின் அறுசுவை உணவை உண்ணக் கொடுத்தனர். இரவு முழுவதும் சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்தான். மறுநாள் காலை கண் விழித்த போது அங்கே பாழும் குடிசைதான் இருந்தது. இரவு பொழுது சந்தோஷமாக இருந்ததா என்று சந்நியாசி கேட்டார். தங்கள் தயவால் இரவு இன்பமாக கழிந்தது என்றான். ஆனால் இப்போது தேவமாது இல்லாமல் என் உயிர் என்னிடம் இல்லை என்றான் சந்திரசுவாமி. சந்நியாசியும் இங்கேயே தங்கியிரு. இன்று இரவும் அதே இன்பத்தை அனுபவிக்கலாம் என்றார். சந்நியாசியின் மந்திர சக்தியால் ஒவ்வொரு இரவும் அதே சுகபோகங்களை அனுபவித்து வந்தான். கடைசியாக அவனுக்கு அதன் மர்மம் தெரிந்தது. அவ்வளவும் மந்திர சக்தியால் நடக்கிறது என்பதை அறிந்து கொண்டான். சந்நியாசியே, நான் உங்களை தஞ்சம் அடைகிறேன். இந்த மந்திர வித்தையை எனக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டான். அப்பனே, உனக்கு இந்த வித்தையில் சித்தி கிடைக்காது. தண்ணீருக்குள் இருந்து மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மாய தோற்றங்கள் வந்து உன்னை துன்புறுத்தும். அதிலிருந்து நீ வெளிவர வேண்டும். அங்கே எரியும் நெருப்பில் அப்படியே குதித்துவிட வேண்டும். அப்போதுதான் மந்திர சக்தி முழுமையாக கிடைக்கும். உனக்கு தேவை சுகபோக வாழ்க்கைதானே? அதை நீ என் சக்தியைக் கொண்டே அனுபவிக்கலாமே என்றார் சந்நியாசி. ஆனால் சந்திரசுவாமி இதை கேட்பதாக இல்லை. கடைசியாக சந்நியாசியும் அவனுக்கு மந்திர உபதேசம் செய்ய ஒப்புக்கொண்டார். பிறகு ஒரு நாள் ஆற்றங்கரைக்கு அழைத்துச் சென்றார். சந்திரசுவாமி நீருக்குள் மூழ்கி மந்திரத்தை உச்சரித்தான். அவன் மறுஜென்மம் எடுத்து குழந்தையாக பிறந்து வளர்வது, திருமண நிகழ்வு, மனைவி, குழந்தைகள் போன்ற மாய தோற்றங்கள் ஏற்பட்டன.
சந்நியாசியும் அந்த சிந்தனையிலிருந்து வெளிவர அவனுக்கு உண்மை நினைவை கொண்டு வர முயற்சித்தார். ஆனால் மனைவி, குழந்தைகள் என்று அதனுள்ளேயே உழன்று கொண்டு இருந்தான். திடீரென்று என்ன நினைத்தானோ தெரியவில்லை. உடனே நெருப்பினுள் குதித்தான். பிறகு சந்திரசுவாமிக்கு மந்திர சக்தி கிட்டவில்லை. சந்நியாசியும் தனது மந்திர சக்தியை இழந்தார். இவ்வாறு கதை சொல்லி முடித்தது வேதாளம். ஏன் சந்திரசுவாமிக்கு மந்திர சக்தி கிட்டவில்லை? எதனால் சந்நியாசிக்கும் மந்திர சக்தி போய்விட்டது என்று கேள்வி கேட்டது வேதாளம். எந்த ஒரு செயலிலும் ஒரு மனதாய் செயல்பட வேண்டும். சந்நியாசியின் உபதேசத்தை பெற்றாலும் கூட சந்திரசுவாமிக்கு சஞ்சலமும் சந்தேகமும் இருந்தது. அதனால் அவனுக்கு மந்திர சக்தி கிடைக்கவில்லை. சரியான பாத்திரமற்ற ஒருவனுக்கு உபதேசம் செய்ததால் சந்நியாசியும் சக்தியை இழந்தார் என்று விக்ரமாதித்தன் பதில் கூறினான். வேதாளமும் பதிலை கேட்டவுடன் விருட்டென்று பறந்து முருங்கை மரத்தை அடைந்தது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.